கருப்பை கூடி கலந்த வீணை தோட மறுபோதியாம் புல மாயை மாயவே சிறப்பெல்லாம் தீரண்டேறவும் சிந்தையில் சிறப்பெல்லாம் தீரண்டேறவும் சிந்தையில் உரைத்த மேலோரிரவை யோதுமாம். நீர்வளம் பல்வளம் நிறைந்த நாகர நாட்டு வேந்தராகிய நமது குலதெய்வ தேவேசர் அவர்களின் திருப்பாதத்தை பணிந்து தொடர்கிறேன். மேலும் அந்நாட்டின் யுவராஜர்களாக வீட்டிருக்கக்கூடிய அனந்தாதி தேவ பெருமக்களுக்கு எனது நமஸ்காரங்கள். மேலும் அந்நாட்டில் குடியேறி இருக்கும் என்னை போன்ற என் ஜீவப்பிறவிகள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள். அதாவது வெயில் தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவும் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து செவி உமது வந்து கொண்டே இருக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு களைப்பானது வந்துடும். அது 1 மணிக்கு மேல பேசக்கூடிய கஷ்டம் என்னன்றது இப்பதான் எனக்கு தெரியுது. ஐயப்பனா நான் 1 மணிக்கு பேசுவாங்க, எவ்வளவு கஷ்டம் இருக்குன்றது எனக்கு இப்பதான் தெரியுது முகத்தை பார்க்கும்போது. அதனால வந்து கொஞ்சம் அந்த ஒரு கதைகளோட இதை எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தோன்றல் வந்தது. ஏன்னா கதை தான் எல்லாத்தையுமே முழிக்க வைக்கும். எவ்வளவு தூக்கத்துல இருந்தாலும் ஒரு கதை சொல்றோம் அப்படின்னா எல்லாரும் டக்குன்னு எந்திரிச்சிருவோம். அது காதுல போய் தைக்கும், நேரடியாக அது இனிக்கவும் செய்யும். அதனால அதாவது நம்மளுடைய உலோகங்கள் உலகத்துல வந்து எத்தனையோ விதமான உலோகங்கள் இருக்கலாம். அதுல முதன்மையானது எது அப்படின்னு கேட்டோம்னா அது தங்கம் அப்படின்றதுதான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தங்கம் தான் மிகவும் முதன்மையானது அப்படின்றத இந்திரன் வந்து பிராமண இளைஞர்களுக்கு வழங்கிய ஒரு உபதேசத்துல அதை குறிப்பிடுறாங்க. 4 கால் ஜீவராசிகள்ல முதன்மையானது பசு, உலோகங்களில் முதன்மையானது தங்கம். அதே போல 2 கால்ல உன்னதமானது முதன்மையானது எது அப்படின்னா பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த பிராமணர்கள் யாரு என்பதை நம்ம தெய்வம் நமக்கு விளக்குனதுக்கு அப்புறம் தான் நமக்கு அது யாருன்றது நம்ம உணர்ந்து கொள்வதாக இருந்துச்சு. அப்படி அந்த உன்னதமான உலோகமாகியது அந்த தங்கம். அந்த தங்கம் அப்படின்றத பார்க்கும்போது அதை ஒவ்வொரு கதைகளையும் கோயில்களையும் பார்த்தோம்னா தங்கத்தோடைய வேலைப்பாடுகள் வந்து அதோடைய உன்னதங்களை வந்து எவ்வளவு தூரம் முன்னோர்கள் அதை ஏற்படுத்தி வச்சிருக்காங்கன்றதை நமக்கு பார்க்க முடியும். இப்ப நம்மளுடைய கோயில்கள்ல போய் பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த மூலவரை வந்து அந்த தங்க ஆபரணங்களால அலங்கரிச்சு அங்க வீட்டுல வச்சிருப்பாங்க. அந்த மூலவர் தங்கத்திலையும் செய்யப்பட்டு சில இடங்கள் இருக்கும். அதற்கப்புறம் நம்ம இந்திய தேசத்தை விட்டுட்டு அப்படியே அந்த எகிப்து தேசங்கள்ல போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் தங்கத்தோடைய உன்னதம் வந்து ரொம்ப உயர்வாக கருதப்பட்டது ஒரு முன்னொரு காலத்துல. அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தங்கம் யார்கிட்ட அதிகமா இருக்கோ அவர்கள் தான் அந்நாடுக்கு போக முடியுமா. தங்கம் இல்லாதவங்க அந்நாட்டுக்கு போவதற்கு அருகதையற்றவர்கள் அப்படின்றத அந்த நாட்டு மக்களுடைய நம்பிக்கை. அதனால அந்த மக்கள் யாரு, அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க அவங்க எவ்வளவு தங்கத்தை சேர்த்து வச்சாங்களோ அந்த தங்கத்தை எல்லாம் அவங்களோட சேர்த்து புதைச்சிருவாங்க. இது வந்து அந்த நாட்டு மக்களுடைய நம்பிக்கையா இருந்துச்சு. இது நம்மளும் கேள்விப்படுறோம். இப்ப சமீப காலங்கள ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு சொல்லி அகழ்வாராய்ச்சின்னு சொல்லி பண்றதுனால நம்ம இதை பற்றி நம்ம செவிக்கும் வருது. நம்ம அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த தங்கத்தை பத்தி நம்ம தெய்வம் அவர்கள் அதை எப்படி அந்த தங்கத்தை உன்னதமா எடுத்து காட்டுறாங்க அப்படின்னா அதனுடைய குணத்தை ஒப்பிட்டு நமக்கு காட்டுறாங்க. அப்படி காட்டும்போது முதல்ல தங்கம் எப்படி உருவாகுது அப்படின்றத நம்ம தெய்வம் அவர்கள் நமக்கு எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஆலயத்துல இருக்கிற அந்த மண்ணை காட்டி இந்த மண்ணுல தங்கம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. தங்கம் கிடையாது. அப்ப தங்கம் எங்க விளையுது அப்படின்னா மண்ணுல தான் விளையுது. அது எப்ப விளையுது அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட சீதோஷ்ண நிலையில அது வந்து ஒரு அழுத்தம் பெற்றதுக்கு பிற்பாடுதான் அந்த மண்ணுலதான் அந்த தங்கமானது விளையுது. அப்படிப்பட்ட அந்த தங்கத்தை உருக்கி நமக்கு தேவையான ஒரு ஆபரணமா பண்ணும்போது வாங்கி கொள்வதற்கு நமக்கு ஆசை வருது. கையில கால்ல எல்லாம் எடுத்து மாட்டிக்கிறோம், வாங்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆசைக்குரிய ஒரு பொருளாக விளையுது. ஆனா தெய்வம் அதோட சொல்லாம பின்னாடி ஒரு கமா போட்டு இழுக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, இந்த மண் நம்ம காலில் பட்டு மிதிப்படக்கூடிய இந்த மண்ணுலதான் அந்த நம்ம ஆசைப்படக்கூடிய தங்கம் விளையுது. அதுபோல நம்மை போன்ற ஒரு நாற்ற கருவறையில் இருந்து பிறந்து தங்களுடைய தவ வல்லோபத்தால தங்கள் தேகத்தையே தங்கமாக மாற்றி வைத்திருக்காங்களே, அந்த அவர்களை பார்த்து நமக்கு ஆசை வரலையா அப்படின்னு. அதாவது அவங்களுடைய தேகம் தங்கத்தால மாறிடுச்சு அவங்க தவ விளைவால. அப்படிப்பட்ட அந்த தேகத்தை அண்டிக் கொள்வதற்கு நமக்கு ஆசை இல்லையா, ஆசை வர வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. அப்ப எப்பேற்பட்ட ஒரு தங்கத்தை வந்து ஒரு நகலாக இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை காட்டி அந்த அசலை வந்து அப்படியே ஒப்பிட்டு காட்டுறாங்க தெய்வம். மேற்கொண்டு நம்ம பிள்ளைகளாகிய அனந்தாதி தேவர்களுக்கும் அதன் மூலமாக நமக்கும் சில குணாதிசயங்களை வச்சு அவங்க வந்து நம்ம காட்டுறாங்க. தங்கம், வெள்ளி, இரும்பு மூணையும் காய்ச்சிரும். நல்லா சூடு பண்ணதுக்கு அப்புறம் எது முதல்ல குளிரும்? தங்கம், அதற்கப்புறம் வெள்ளி, அதற்கப்புறம் இரும்பு. ரொம்ப திடமா இருக்கக்கூடிய இரும்பு காயறது ரொம்ப நேரம் ஆகுது. அதுபோல என் மக்களாகிய நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு பிணுக்கு ஏற்பட்டு ஒரு கோபம் வந்தா உடனே எப்படி தங்கம் அதனுடைய குணத்தை மாற்றி அது உடனே இதாகுதோ, அதுபோல நீங்களும் அந்த இதை விட்டு விட்டு பழைய நிலைக்கு திரும்பி விட வேண்டும், அதிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குணம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு அந்த தங்கத்தை வந்து ஓமானமாக காட்டி குறிப்பிடுறாங்க. மேலும் சில வாக்கியங்கள்லையும் அந்த தங்கத்துடைய மேன்மைகளை பற்றி நம் தெய்வம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு கதை சொல்லணும் நமக்கு, அப்பதான் கொஞ்சம் கவனம் அதிகமா வரும். அதனால தெய்வ வாக்கியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஒரு கதையை நம்ம பார்த்துக்கலாம்.
அதாவது மகாபாரத காலம் முடிஞ்சு பரிசுத்த மகாராஜர் கலியுகத்தினுடைய அரசனாக ஏறிடுறாங்க. ஏறினதற்கு பிற்பாடு அவர்களுடைய அந்திம காலமும் நெருங்கிருச்சு. அப்ப அவங்க வந்து எப்படினாலும் வைகுண்டம் போகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. அதற்கு என்ன உபாயம் அப்படின்னு தேடும்போது ஒரு முனிவரின் மூலமாக அவங்க தெரிந்து கொண்டார்கள். கிருஷ்ண பரமாத்மாவுடைய கதைகளையும் அவர்களுடைய செயல்களையும் அவர்களுடைய நிலைகளையும் கேட்டு கேட்டு வந்தோம்னா இந்த உலக துன்பங்களிலிருந்து விடுபட்டு வைகுண்ட பாத்தி கிட்டும் அப்படின்றத அறிஞ்சுக்கிறாங்க. அதன் மூலமாக அந்த முனிவரின் மூலமாக தொடர்ந்து செவி அமுதம் அவங்க பெற்றுக்கொண்டே வராங்க. அதுதான் பின்னாடி ஸ்ரீமத் பாகவத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நூலாக வெளியாகுது. அந்த ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை இதை வந்து பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாட்டுடைய அரசனுக்கு இது தெரியுது. ஒரு கதையை கேட்கறது மூலமா ஒருத்தருக்கு வைகுண்ட பிராப்தி கிடைக்குதுன்னா எனக்கு ஏன் கிடைக்கக்கூடாது? அப்ப நானே இருந்து ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கிறேன், எனக்கும் வைகுண்டம் வேணும் அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. பண்ணிட்டு அந்த அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற ஒரு நூலறிவு கொண்ட ஒருவரை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு ஸ்ரீமத் பாகவதத்தை தலைகீழா கேட்டாலும் ஒப்பிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு திறமை இருக்கு, இவர் தான் சரியான ஆளு நமக்கு அப்படின்னு சொல்லி 2 மாசமா ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கிறாரு. அவர் கேட்கும் போது தினைக்கும் போய் பை நிறைய தங்கத்தை கொடுத்து அனுப்புறாரு, பொற்காசுகள் எல்லாம் கொடுத்து அனுப்புறாரு. 2 மாச காலமும் உருண்டோடுது. அரசனுக்கு உலக இச்சையில இருந்து கொஞ்சம் கூட குறைவே இல்லை, கூடிக்கிட்டு தான் போகுதே ஒழிய உலக இச்சையில இருந்து குறைவே இல்லை. அவருக்கு கோவம் வந்துருச்சு. 2 மாசமா நம்ம கேட்கிறோம், ஒரு அளவு கூட என்னுடைய குணங்கள்லயோ எதுலையுமே ஒரு மாற்றமே இல்லையே, அப்ப இது பொய்யா அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அன்னைக்கு அரசனுக்கு அந்த உபன்யாசம் பண்றதுக்காக அவர் வர்றாரு, அந்த பண்டிதர் வர்றாரு. வந்த உடனே அவர்கிட்ட சொல்றாரு, 2 மாசமா என்கிட்ட காசை வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்ட, எனக்கு ஒண்ணுமே விளங்கலை, நாளைக்கு இதுக்கான காரணத்தை சொல்லலைன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி அரசன் வந்து கட்டளையிடுறாரு. இவருக்கு ஒரே கவலையா போச்சு. அரசனை நம்பி நம்ம இஎம்ஐ எல்லாம் போட்டிருப்பாரு போல, அவருக்கு அது ஒரு கவலை. என்னென்னமோ நம்ம பொற்காசுகள்லாம் இப்படி வச்சு இப்படி குடும்பத்தை பார்த்துக்கலாம் நினைச்சோமே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு அவருக்கு தெரியல. வீட்டுல வந்து கவலையோட இருக்காரு. அப்ப அவங்க வீட்டுல ஒரு 10 வயசு குழந்தை இங்கிட்ட அங்கிட்டு விளையாண்டுட்டு இருந்திருக்குது. ஏன் தாத்தா ரொம்ப சோகமா இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு கேக்குது. அப்ப அவர் சொல்றாரு, இல்லப்பா இந்த மாதிரி 2 மாசமா சொல்லிட்டு இருக்கேன், அரசனுக்கு எதுவும் விளங்கல, அவருக்கு இந்த உலக இச்சையில இருந்து கொஞ்சம் கூட விடுபடல, இப்படியே போச்சுன்னா நான் நாளைக்கு கொன்றுவேன், அதுக்கான காரணம் சொல்லலைனா அப்படின்றாரு. எனக்கு என்ன பண்ணன்னு தெரியல. இவ்வளவுதானா தாத்தா, நான் சொல்றேன் தாத்தா, நான் வரேன் நாளைக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேத்தி சொல்லுது.
அரசனுக்கு ஒரே ஆச்சரியம். அது பண்டிதருக்கு, நம்மளாலே சொல்ல முடியல, 10 வயசு குழந்தை இது என்ன சொல்ல போகுது, சரி இருந்தாலும் ஒரு லப்பாசை தப்பிச்சா போதும், உயிர் பயம் இருக்கு, தப்பிச்சிடணும் எப்படி இருந்தாலும் சொல்லி பேத்தியை கூட்டிட்டு போயிடுறாரு. கூட்டிட்டு போனோடனே அரசன் கேட்கிறாரு, நான் நேற்று உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேனே, அதற்கு விடை கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு. அப்ப அந்த பேத்தி சொல்லுது, இதுக்கு எதுக்கு எங்க தாத்தா சொல்லணும், நானே சொல்றேனே அப்படின்னு. அப்படியா அப்படின்னா அரசனுக்கு ஒரே ஆச்சரியம். உனக்கு தெரியுமா? தாராளமா தெரியும், ஆனா நான் சொல்றதை நீங்க செய்யணும் அப்படின்னா அந்த குழந்தை சொல்லுது. உடனே அரசன், சரி நீ என்ன சொல்றியோ அதை பண்ணிடலாம் அப்படின்றாங்க. அப்ப என்ன பண்றது, எங்க தாத்தாவையும் உங்களையும் இந்த தூண்கிட்ட போய் நில்லுங்க அப்படின்னு அங்க அரண்மனையில இருக்க ஒரு தூணை கை காட்டுது. ரெண்டு பேரும் போய் நிக்கிறாங்க. அங்க இருக்க சேவர்களை கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து அந்த தூண்ல கட்டு அப்படின்னு சொல்லுது அந்த குழந்தை. அரசனை கட்டுறதா அப்படின்னு சொல்லி எல்லாம் பயப்படுறாங்க. ஆனா அரசன் வந்துட்டு சொல்றதை செய்யுங்க அப்படின்றாங்க. அரசனையும் தாத்தாவையும் சேர்த்து கட்டியாச்சு. கட்டிட்டு அந்த குழந்தை சொல்லுது, அரசே எங்க தாத்தாவை எப்படி இருந்தாலும் இதுல இருந்து கையை கட்ட கவிழ்த்து தப்பிக்க வச்சிருங்க அப்படின்னு. அரசனுக்கு கோபம். ஏமா நீ என்னையும் சேர்த்து கையை வச்சு எல்லாத்தையும் முடிச்சு கட்டி போட்ட, நான் எங்கிட்டு நானே தப்பிக்க முடியாம இருக்கேன், அதுல உங்க தாத்தா கையத்தை எப்படி நான் கலட்டி விடுறது அப்படின்னு கேக்குது. அப்ப அந்த குழந்தை கேக்குதான், உலக துயரத்துல இருந்து எங்க தாத்தாவும் விடுபடல, நீங்களும் அதிகார இச்சையில இருந்து விடுபடல. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே கட்டுண்டு இருக்கும்போது எப்படி ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கும் போது நீங்கள் வந்து இதுல இருந்து தப்பிக்க முடியும், உய்விக்க முடியும், எப்படி உங்களுக்கு அந்த வைகுண்ட பிராப்தி கிடைக்கும் அப்படின்னு அந்த குழந்தை கேக்குது. அப்ப அந்த உலக துயர்ல சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய யாராலையும் இன்னொருவரை கைப்பிடிச்சு அந்த எல்லைக்கு தூக்கி விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலை. ஆனா இன்னைக்கு நம்ம தெய்வம் வந்த இந்த பொற்காலம், இந்த வசந்த காலம் எப்படிப்பட்ட காலம் அப்படின்னா, காமளி தேக இன்பங்களை நுகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம அந்த தெய்வ வாக்கியங்களை அவங்களுடைய அமுத நாவிலிருந்து வெளியாகிய அந்த அமுத வசனங்களை கொண்டு இன்னொருத்தவங்களுக்கு இன்னார்தான் தெய்வம் அப்படின்றத ஒரு கருவியாக இருந்து நம்ம இன்னைக்கு அவங்களுக்கு காட்ட முடியும். அதற்கு அடையாளமா பார்க்கும்போது எத்தனையோ அண்ணா கூட சொன்னாங்க, எத்தனையோ அடக்கங்களை நாங்கள் சந்தித்தோம். நன்மனத்தினர்கள் இருந்து வாரிசுகள் இருந்து அனந்தர்கள் இருந்து எல்லாருக்குமே அந்த பதத்தை தெய்வம் கொடுக்குறாங்கன்னு. அப்படி நன்மனத்தினராக வந்தவங்க யார் அடிப்படையா வச்சு வந்தாங்க? ஒரு அனந்தர்கள் கை காட்டி தானே வந்திருக்க முடியும். அவங்க அந்த வழி கோட்பாடுகளை காட்டினால்தான் வர முடியுது. அப்ப அவங்க அந்த உலக பாடுகள்ல இருந்துதானே அவங்களையும் காட்டுறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான செயல் இன்று நடந்து கொண்டு இருக்கு அப்படின்றது இன்னைக்கு பார்க்கலாம். அன்னைக்கு அது முடியாம இருந்துச்சு. ஆனா இன்று அந்த மெய்யறிந்த மக்கள் காமலிதேக இன்பங்கள்ல இருந்தாலும் அவர்கள் வந்து இதை காட்ட முடியுது. சரி, முன்னாடியே சொன்னேன், இதை வந்து எப்படி நம்மளுடைய வாக்கியத்துக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய குழாயிலுக்கு ஒரு வாக்கியம் 241ல தெய்வம் அவர்கள் வெளியாக்கியிருக்காங்க. இந்த மெய்ப்பாதை வேறு, இதற்கு முன் நீங்கள் மற்றவர்களிடம் கேட்டும் படித்தும் மனதிலே எழுதியும் வைத்திருக்கிற பாடம் வேறு.
படிப்பினாலே யுக்தியினாலே பெரியோர்கள் போல வேஷம் போட்டு திரிபவர்களிடம் கேட்டதினாலே அதை வைத்து ஞானம் இப்படி இருக்கும் என்று முடிவு கட்டினதினாலே ஒன்றும் கைவரவு ஆகாது. அதுவே ஒரு மெய் குருபிரான் அடைந்த பின்பு சைதன்யமாகிறது, கைவரவாகாது. ஏனெனில் உன் மனம் ஒரு பிசாசாக இருக்கிறது. அதுவே ஒரு மெய்க்குரு பிரானை அடைந்த பின்பு சைதன்யமாகிறது, பொருட்காட்சி ஆகிறது, நிலையாகிறது, பிரம்மமாகிறது. இவ்வாறு ஞானம் அடைவதாகிய இந்த செயலுக்கு பெருந்தகைமை வேண்டும். உன் மனம் இப்போது இரும்பு போல் இருக்கிறது. அதில் பிடித்திருக்கிற துருதான் மாயை. அந்த எப்படி அந்த பண்டிதர்களும் அரசனும் அந்த மாயையில கட்டுன்னு அந்த உலக இதுல இருக்காங்களோ, அண்ணா கூட சொன்னாங்க 5 விதத்துல கட்டுப்பட்டு இருக்கும். பொருளாசை, பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை, இந்த மாதிரி அது போக கலியினுடைய மாயை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்ப இது எல்லாத்துலயுமே கட்டுண்டு இருக்கும். அதுதான் நம்மளுடைய இரும்புல மாயையாக துருவாக ஏறி அந்த துருவை கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஏறி ஏறி அந்த இரும்பை அரிக்குது. அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியதுதான் நம்ம இதற்கு முன்னாடி நம்ம மெய்யை அறிவதற்கு முன்னாடி பெற்ற படிப்புகளும் ஞானங்கள் எல்லாமே. ஞானம் அடைவதாகிய இச்செயல் தங்கம். இதை உன்னிடத்தில் முன்னமே உள்ள இரும்புக்கு சரியாய் இருக்கிறதா என்று உரைத்து பார்க்கிறார். நம்ம கிட்ட இருக்கிறது இரும்பு, அவங்க தங்கம், ரெண்டும் சரியா இருக்கான்னு சோதிச்சு பார்த்தோம் நம்ம. அது வந்து எப்படி பொருந்தும், சரியா இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக அது பொருந்தாது அப்படின்றத கொடுக்குறாங்க. அப்ப அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த அந்த மெய்ஞானம் தான் தங்கம். அந்த மெய்ஞானம் நம்ம கிட்ட எப்ப தங்குதோ அப்பதான் அந்த வைகுண்ட பிராப்தியா இருக்கட்டும், இல்ல சொர்க்கலோகம், மகராஜ், கைலாயம் என்று என்ன மகோனத எல்லைகளாக குறிப்பிட்டு சொன்னாலும் அது எல்லாமே எப்ப பிராப்திக்கும் அப்படின்னா அந்த அசலான மெய்ஞானமாகி அந்த தங்கம் நம்ம கிட்ட தங்கணும். அது தங்குனாதான் அது நமக்கு பிராப்தி கிடைக்கும், இல்லைன்னா அது கிடைக்கவே கிடைக்காது. இதை கூட நம்ம தெய்வம் அவர்களுடைய பாடல்கள்ல வந்து பார்த்திருப்போம். எப்படின்னா, தங்கமே உங்கள் சங்க வருகை. அப்ப அவங்கதான் அந்த தங்கம் உங்களுடைய சங்க வருகைக்காக தான் காத்து கொண்டு இருக்கோம். அப்படி காத்து இருந்து 125 ஆண்டு காலங்களாக உருண்டோடியும் இன்றும் நாம் அதை பெற்றுக்கொண்டேதான் இருக்கோம். அதை வந்து இன்னும் ஒரு பாடல்ல இந்த இவ்வளவு நேரம் நம்ம பேசி பகிர்ந்து கொண்ட அந்த வாக்கியங்களை ஒரு பாடல்ல அழகா தெய்வம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. எங்குமே மக்கள் யாருக்கும் இடர்களைந்தோங்க வேண்டி திங்கள் வந்திரைஞ்சும் தெய்வம் தேடு கூடகத்தை பாட அங்கமோ பங்கம் தீண்டாம் அரும்பொருள் உயரும் செல்வம் தங்கியே குலமே வாழாம் தான் சிரஞ்சீவியோரே.
அப்ப அந்த வந்து நம்மிடம் அது தங்குனா மட்டும்தான் நாம் எல்லாரும் சிரஞ்சீவியராக மாற முடியும். அது அவங்க வந்து நம்ம தங்குவதற்கு நம்மளுடைய பாடு என்ன அப்படின்னா, அவர்கள் நமக்கு காட்டிய அந்த அந்த தேவ ரதத்தை போட்டு நமக்கு காட்டிட்டாங்க, ஒரு ராஜபாட்டை அமைச்சு கொடுத்துட்டாங்க. அந்த ராஜபாட்டையிலேயே போய் கொண்டு இருந்தோம் அப்படின்னா அவங்க தங்கமாகி அவர்கள் நம்மிடம் வந்து தங்கும்போது நமக்கு அந்த சித்தி, அந்த இதற்கு முன்னாடி சொல்லக்கூட என்ன மகோன்னத எல்லைகளை நம்ம குறிப்பிட்டு சொன்னாலும் அது எல்லாமே நிச்சயமாக நமக்கு வந்து சித்திக்கும் என்று சபையோர் அனைவருக்கும் இதை பத்தி உங்களை பகிர்ந்துக்க நினைச்சேன். சபையோர் அனைவருக்கும் எனக்கு நமஸ்காரம்.